அனைவருக்குமே வணக்கம். மதுரை மாவட்டம் மேற்கு தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். என் பொண்ணு +2ல வந்து சிறப்பு செஞ்சதுக்கு இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பற்றி ஒரு கவிதை வாசிக்க வந்துள்ளேன். தாய்க்கு தலைமகனாய், தமிழகத்தின் தங்க மகனாய், இளைஞர்களுக்கு வெள்ளி மகனாய், விண்ணையும் முட்டும் வெற்றி மகனாய் திகழும் எங்கள் அண்ணன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நாளைய தீர்ப்பை நல்ல தீர்ப்பாய் 2026 வழங்க தமிழகத்தின் விடிவெள்ளி நாயனாக திகழும் சிறந்த தலைவர் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரே தலைவர். நம்ம கக்கனோடெல்லாம் வாழ்ந்ததில்லை பெரிய அரசியல் தலைவரோட. ஆனால் இப்போ நிகழ்கால தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைய தளபதி அண்ணனோட நம்ம வாழ்றது வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். கல்விக்காக மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த ஒரு செயல்முறை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது மேலும் மேலும் தொடரணும். படி, நன்றா படி, காலை படி, மாலை படி, நண்பகல் படி, நள்ளிரவு படி, திருவள்ளுவர் சொன்ன திருக்குறளை படி, அறம் படி, பொருள் படி, பொருள் புரிந்து படி, நல்லதொரு நூலை படி. சங்கம் வளர்த்த இந்த மதுரையிலே எங்கள் மாணவர்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட, சொல்லுக்கு நீ செயலுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு எதிர்காலத்தில் 2026 நல்ல தமிழக முதல்வரை அனைத்து மாணவர்களும் மாணவிகளும் இளைஞர்களும் சிறப்பாக செயல்பட்டு, ஒரே அரைச்சமாவே அரைச்சு போர் அடிச்சு போச்சுங்க சட்டசபையில். இனி வரவுடைய எல்லா அமைச்சர்களும் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு டீ-சர்ட் மணிக்கு போட்டு அனைத்து துறைகளிலும் அண்ணனுடைய தலைமையில் நம்ம எல்லாருமே சிறப்பாக செயல்படுவோம். என்னுடைய நன்றி கலந்த பாராட்டுகள்.